அன்பர்களுக்கு வணக்கம். மூன்றாவது பிரசவத்துக்கு அரசு ஊழியர்களுக்கு மகப்பேறு விடுப்பு உண்டா இல்லையா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது. இந்த சந்தேகத்தை விளக்கும் விதமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு என்ன, அதோட சாராம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள உடுமலைப்பேட்டை என்ற இடத்துல இருக்க முன்சிப் கோர்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ரஞ்சிதான்ற பெண்மணி வந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இவங்க மூன்றாவது முறையாக கருவுற்ற போது எனக்கு மகப்பேறு விடுப்பு வேணும் அப்படின்னு கேட்டபோது மகப்பேறு விடுப்பு மூன்றாவது பிரசவத்துக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை எதிர்த்து அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறாங்க. உடனே இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, என்னதான் ஃபண்டமெண்டல் ரூல்ஸ், ஸ்டாட்டுட்டரி ரூல்ஸ்னு அத்தனை ரூல்ஸையும் பார்த்தாலும் தனி மனித உணர்வுகள்னு ஒன்று இருக்குது. ரஞ்சிதா அவர்கள் அரசு வேலையில் சேர்றதுக்கு முன்னாடி தான் 2 குழந்தைகளை வந்து பெற்றெடுத்திருக்காங்க. அரசு வேலையில் சேர்ந்ததுக்கு பிறகு இப்போதான் முதன் முறையாக அவங்க கருவுற்றிருக்காங்க. அதனால அவங்களுக்கு மகப்பேறு விடுப்பு கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் மகப்பேறு உதவி சட்டம் 1961, மேட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ் ஆக்ட் 1961 படி என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்படணுமோ அத்தனை பெனிஃபிட்ஸையும் கொடுக்கணும் அப்படின்றத சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது அரசு ஊழியர்கள் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.